நடிகர் ராஜ்கிரண் மகளை சீரியல் நடிகரான முனீஸ் ராஜா திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் தீயா பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது குறித்து முனீஸ் ராஜா வெளியிட்ட வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, இவங்க என்னுடைய மனைவி பிரியா நாச்சியார். நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருந்தோம். இப்போ முறைப்படி ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டோம். ரெண்டு பேரும் வீட்டோட சம்மதத்தோட இன்விடேஷன்லாம் அடித்து உங்கள் எல்லாத்தையுமே என்னோட கல்யாணத்துக்கு வந்து கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று எங்களுடைய திருமணம் குறித்து சில தவறான செய்திகள் வந்து சமூக வலைதளங்களில் பரவ ஆரம்பிச்சிருக்கு. கூடிய சீக்கிரமாக பெற்றவங்க சப்போர்ட்டோட மேரேஜ் இன்விடேஷன் எல்லாத்தையுமே அடித்து உங்களை எல்லாத்தையுமே ரிசப்ஷனுக்கு கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவில் வந்து அவர் பேசியிருந்தார். சின்னத்திரை நடிகரான முனீஸ் ராஜா ஃபேஸ்புக் மூலமாக ராஜ்கிரனுடைய மகளான பிரியாவை காதலிச்சு வந்துட்டுருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே பதிவு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து புகைப்படங்களோட வெளியாகி சமூக வலைதளத்தையே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. ஆரம்பத்தில் இவங்களுடைய காதலுக்கு ரெண்டு பேர் வீட்லேயுமே சம்மதம் தெரிவிக்கலை. ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தையும் நடத்தி பார்த்துருக்காங்க. ஒரு வழியாக முனீஸ் ராஜா வீட்டில் இவங்களுடைய காதலை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ராஜ்கிரண் வீட்டில் இவங்களுடைய காதலுக்கு சம்மதம் தெரிவிக்கவே இல்லை. அதனால் முனீஸ் ராஜாவும் பிரியாவும் முடிவு பண்ணி பதிவு திருமணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. பதிவு திருமணம் பண்ணிக்கிட்ட கையோட கோவிலுக்கு போயிட்டு அங்கே எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை முனீஸ் ராஜா வந்து சமூக வலைதளங்களில் வெளியிட அந்த புகைப்படம் வந்து தீயா பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த நிறைய பேர் வந்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து ராஜ்கிரண் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய கோபமான பதிவை வந்து வெளியிட்டிருக்காரு. அவர் வெளியிட்ட அந்த பதிவில், என்னோட மகளை ஒரு சீரியல் நடிகர் கல்யாணம் பண்ணியிருப்பதா ஒரு தவறான தகவல் வந்து என்னோட பார்வைக்கு வந்துச்சு. என் மீது அபிமானம் கொண்டுள்ள அனைவருக்கும் உண்மையை விளக்க வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்குது. எனக்கு திப்பு சுல்தான் என்ற நயினார் முகமது அப்படிங்கிற ஒரே ஒரு மகனை தவிர வேறு பிள்ளைகள் எதுவுமே கிடையாது. இந்து மதத்தை சேர்ந்த ஒரு வளர்ப்பு மகள் இருந்தாங்க. அவங்க பெயர் வந்து பிரியா. அவங்க மனம் வந்து சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக வளர்ப்பு மகள் அப்படிங்கிறத நான் யார்கிட்டையுமே சொல்லிக்காமல் சொந்த மகள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். முகநூல் மூலமாக அவரோட நட்பு ஏற்படுத்தி கொண்ட அந்த சீரியல் நடிகர் வந்து என்னென்ன முறையிலோ அந்த பெண்ணை வந்து தன் வசப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் என்னோட காதுக்கு வந்ததுமே நான் அந்த நடிகரை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். அவர் வந்து ஒரு மகா மட்ட ரகமான ஒரு புத்தியும் பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய ஈனத்தனமும் கொண்டவர் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. அவருடைய நோக்கம் வந்து அந்த பெண்ணை வச்சு வாழ்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு இருக்கக்கூடிய நல்ல பெயரை பயன்படுத்தி சினிமா துறையில் வாய்ப்புகளை பெறுவதும் என்கிட்ட இருந்து பணம் பறிப்பது மட்டுமே அவரோட குறிக்கோளாக இருக்குது. இதையெல்லாம் பல விதமாக விசாரித்து தெரிஞ்சு கொண்டேன்னா என்னுடைய வளர்ப்பு பெண்ணிடம் இதை பற்றி நான் பேசினேன். அவருடைய காதில் நான் சொன்னது எதுவுமே ஏறலை. அவரை தான் நான் வந்து கட்டிப்பேன். நான் வந்து உங்கள் பெண் அப்படிங்கிறத நான் யாருக்கிட்டையுமே வெளியில் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்பாவோட மனதை வேதனைப்படுத்தி இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லி என்னோட மனைவி அந்த பெண்ணிடம் எப்படியோ அழுது மன்றாடி எப்படி எப்படி எல்லாமோ மடிப்பிச்சை கேட்டு ஒரு வழியாக சரி இவர் வேணாம், உங்கள் விருப்பப்படி நல்ல மாப்பிள்ளை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நாங்களும் நல்ல மாப்பிள்ளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த ஒரு சுச்சுவேஷனில் என்னுடைய மனைவியோடைய தோழியான லக்ஷ்மி பார்வதியை நான் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்ட சொல்லிட்டு இந்த பெண் வந்து ஆந்திரா போயிட்டாங்க. நான்கு மாதங்களாயும் வீடு வந்து திரும்பலை. இப்போ இந்த ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. தான் நினச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்னோட மனைவி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறதுங்க மாதிரி பொய் பொய்யா நிறைய விஷயங்களை வந்து இந்த பெண் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தில் நான் கோவப்பட்ட போது கூட என்னை சமாதானப்படுத்தி அந்த பெண்ணுக்காக பரிந்து பேசி இன்று வரைக்கும் அந்த பெண்ணுக்கு உறுதுணையாக நிற்பது என்னுடைய மனைவி மட்டும்தான். பெண் பிள்ளையை வளர்க்கும் போது ஒவ்வொரு தாயுமே தான் பிள்ளையை வந்து நல்லபடியாக வாழ வைக்க வேண்டுமே அப்படிங்கிற அக்கறையில் எப்படி எப்படியெல்லாம் கண்காணிப்பாலோ அப்படி ஒரு தாய் நடந்து கொள்வது வாழ்க்கையே அனுபவம் இல்லாத சிறு பிள்ளைகளுக்கு அது வந்து தப்பாக தாங்க தோணும். என்னுடைய வளர்ப்பு பெண் வந்து ஒரு தரமான மாப்பிள்ளையை வந்து தேர்ந்தெடுத்திருந்தா சாதி பேதம் பார்க்காத நான் வந்து சந்தோஷமாக கட்டி கொடுத்துருப்பேன். ஆனால் தரங்கட்ட பணத்துக்காக எதையுமே செய்ய துணியக்கூடிய ஒருத்தனை வந்து தேர்ந்தெடுத்து தன் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டாலே அப்படிங்கிறது தான் என்னுடைய வருத்தமாக இருக்குது. இதன் மூலம் நான் வந்து எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக் கொள்வது என்ன அப்படிங்கன்னா, என்னோட பேரை பயன்படுத்தி இவர்கள் எந்த வகையிலாச்சும் உங்களை வந்து அணுகுனாலோ அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நான் வந்து பொறுப்பே கிடையாது அப்படிங்கிறது தான். இதுக்கு மேலே இவங்க இருவரில் யாராச்சும் என்னுடைய பேரை வந்து எதற்காக பயன்படுத்தினாலும் அவங்க மேலே சட்டப்பூர்வமாக நடவடிக்கை வந்து எடுக்கப்படும். அந்த சீரியல் நடிகர் தன்னுடைய குள்ளநரித்தனங்களால் என்னுடைய வளர்ப்பு பெண்ணுக்கு கணவனாகி வேணால் ஆகலாம், ஆனால் எந்த காலத்துலேயுமே எனக்கு வந்து மருமகனாக ஆகவே முடியாது. இன்னையிலிருந்து இவங்க இருவருக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நேர்மையும் சத்தியம் என்பதும் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை வந்து போட்டிருக்காரு.